Praise the Lord. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நல்ல நாளில் திரும்பவும் எங்களை காண கர்த்தர் கொடுத்த கிருபைகளுக்காய் அவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இந்த நாளில் கர்த்தர் நம்மோடு கூட பேசும்படியாக அவர் கொடுத்திருக்கிற வசனத்தை நாம் வாசிக்கலாம். சங்கீதம் ஐம்பத்தி ஏழு இரண்டு, ஐம்பத்தி ஏழாவது கீதம் இரண்டாவது வசனத்தை நாம் வாசிக்கலாம். எனக்காக யாவையும் செய்து முடிக்க போகிற தேவனாகிய உன்னதமான தேவனை நோக்கி கூப்பிடுவேன். ஆமென். பிரியமான தேவ பிள்ளைகளே, கர்த்தர் இந்த நாள்ல உங்களுக்கு கொடுக்கிறதான வார்த்தை, உங்களுக்காக யாவையும் செய்து முடிக்க போகிற அந்த உன்னதமான தேவனை நோக்கி நீங்க கூப்பிடணும்னு கர்த்தர் சொல்லுகிறார். அவர் உங்களுக்கான தேவைகள் நீங்கள் கூப்பிடும் பொழுது அவர் உங்களுக்கான யாவையும், சில மனுஷங்க சொல்லுவாங்க, நான் இந்த காரியத்தை உனக்கு செஞ்சு தரேன், இந்த ஹெல்ப்பை நான் உனக்கு பண்றேன் அப்படின்னு. ஆனா அந்த செஞ்சு கொடுத்த அந்த ஒரு ஒரு சில ஹெல்ப்பாக இருந்தா கூட, ஒரு சில உதவிகளா இருந்தா கூட அது நிரந்தரம் அல்ல. அதை பின்பாக அதை சொல்லி காமிப்பாங்க. ஆனா கர்த்தர் சொல்லுகிறார், நான் யாவையும் எல்லாவற்றையும், நீ விருப்பப்படுகிற, நீ ஏங்கி கொண்டிருக்கிற, நீ அழுது கொண்டிருக்கிற எல்லா காரியங்களையும் நான் உனக்கு செய்வேன். அப்பேற்பட்ட தேவனை நோக்கி நாம் கூப்பிட வேண்டும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். வேதத்துல ஒரு பார்வையற்ற குருடனை குறித்து வேதம் சொல்லுகிறது. பர்த்திமேயு என்ற ஒரு குருடன், கர்த்தர் எரிகோ பட்டணத்திற்கு அவர் சுவிசேஷத்திற்காய் ஊழியத்திற்காய் அவர் கடந்து வரும்போது கர்த்தர் அந்த எரிகோ பட்டணத்திற்கு வந்திருக்கிறார், இயேசு வந்திருக்கிறார் என்பதை அந்த குருடன் கேட்டு அவன் கர்த்தர் செய்த அற்புதங்களை பார்த்ததில்லை. கர்த்தர் இந்த உலகத்துல அவர் சுற்றி திரிந்து செய்த ஊழியங்களை அவன் பார்த்ததில்லை. ஆனாலும் கூட அந்த தெய்வத்தினால என்னுடைய வாழ்க்கையில ஒரு அற்புதத்தை செய்ய முடியும் என்று அவன் விசுவாசித்தான். அந்த விசுவாசத்தோடு கர்த்தரை நோக்கி கூப்பிடுகிறான். தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும் என்று சொல்லுகிறான். சுற்றிலும் இருக்கிற ஜனங்கள் எல்லாம் அவனை அமைதிப்படுத்துறாங்க, அவனை அடக்குறாங்க. அப்படி கத்தாத, சொல்லாத. ஆனால் வேதம் சொல்லுகிறது, அதற்கு கீழே இருக்கிற ஒரு வசனத்துல, அவன் முன்னிலும் அதிக சத்தமிட்டு கூப்பிட்டான். இன்னைக்கு அநே அநேக மனுஷங்க நீங்க கர்த்தரை தேடுகிறதுனால, கர்த்தரை நோக்கி கூப்பிடுகிறதுனால, நீ தேடி உனக்கு என்ன பயன், நீ தேடி என்ன அற்புதங்கள் உன்னுடைய வாழ்க்கையில வந்தது என்று உங்களை பார்த்து கேட்கலாம். ஆனால் அந்த பார்வையற்ற குருடன் மற்ற ஜனங்கள் அவனை அடக்கின பொழுது கூட முன்னிலும் அதிக சத்தமாய் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டான். இப்ப இன்னைக்கு உங்களை சில ஜனங்கள் அடக்குகிறார்களா? முன்னிலும் அதிக சத்தமாய், அதிக ஆர்வமாய், அதிக ஒரு பிரயாசத்தோடு கர்த்தரை தேடுங்க. கர்த்தர் உங்களுக்கான யாவையும் செய்து முடிப்பார். அந்த பார்வையற்ற குருடனுக்கு கர்த்தர் செய்தார். அவனுடைய பார்வை கிடைக்கும்படி அவனுக்கு உதவி செய்தார். கர்த்தர் அவனுடைய சத்தத்தை கேட்டு அவனுக்கு உதவி செய்தார். இன்றைக்கும் கூட அந்த உன்னதமான தேவனை, உங்களுக்காக யாவையும் செய்து முடிக்க போகிற அந்த உன்னதமான தேவனை நீங்கள் நோக்கி கூப்பிடும் பொழுது அவர் உங்கள் வாழ்க்கையில அற்புதங்களை செய்ய வல்லவராயிருக்கிறார். நம்ம எல்லாரும் கண்களை மூடி ஜெபிக்கலாமா? ஆவியான தகப்பனே, உமக்கு நன்றி அப்பா. இந்த நல்ல வேலைக்காய் ஸ்தோத்திரம் அப்பா. ஆண்டவரே, இந்த நாள் நம்முடைய பிள்ளைகளுக்கு தேவன் கொடுத்திருக்கிற வார்த்தைக்காய் ஸ்தோத்திரம் அப்பா. ஆவியானவர் அப்பா, எனக்காக யாவையும் செய்து முடிக்கிற அந்த உன்னதமான தேவனுக்கு நன்றி ஆண்டவரே. அப்பா உமக்கு நன்றி. அந்த உன்னதமான தேவனை நோக்கி உம்முடைய பிள்ளைகள் கூப்பிட்டு பர்த்திமேயுவை போல அப்பா தங்களுடைய வாழ்க்கையில் அற்புதத்தை பெற்றுக்கொள்ளட்டும் ஆண்டவரே. அவர்களை அடக்குகிற ஜனங்கள் ஆண்டவரே அப்பா ஆண்டவரே அவர்கள் எல்லாவற்றையும் மீறி கர்த்தரை நோக்கி கூப்பிட தேட தேவன் பிள்ளைகளுக்கு பலன் தாருங்க அப்பா. எல்லா காரியங்களும் அவர்கள் ஏங்கி கொண்டிருக்கிற, கண்ணீர் வடித்து கொண்டிருக்கிற அப்பா அவர்கள் பிரயாசப்படுகிற எல்லா காரியங்களையும் கர்த்தர் அவர்களுடைய வாழ்க்கையில செய்து கொடுக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். ஆசீர்வதியும் பலப்படுத்தும் மீட்பர் இயேசு கிறிஸ்து நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
கரங்கள் பிடித்தவரே கைவிட்டு விடுவீரோ? கரங்கள் பிடித்தவரே கைவிட்டு விடுவீரோ? இதுவரை நடத்தி வந்த எபினேசர் நீர்தானையா, இதுவரை நடத்தி வந்த எபினேசர் நீர்தானையா. சித்தம் செய்யணுமே, செய்து முடிக்கணுமே.